நம சிவாய, ஓம் நம சிவாய, சொர்ணகால பைரவாய நமக. பாருங்க மக்களே, சொர்ணகால பைரவர் இவர் குபேரனுக்கும் லட்சுமிக்கும் சொர்ணத்தை தருபவர் சொர்ணகால பைரவர். இவரை நம்ம வணங்கினால் கண்டிப்பாக நமக்கும் சொர்ணத்தை தருவார், தனம் தானியத்தை தருவார். இந்த சொர்ணகால பைரவனை வணங்குங்கள், உங்கள் பிரச்சனைகள் இருந்து விடுதலைப்படுங்கள், கடன் பிரச்சனை இருந்து வெளியே வாங்கள். எந்த சொர்ணகால பைரவன் எங்கே இருக்காரு, என்ன ஊரில் இருக்காரு? உங்ககிட்ட தான் இருக்காரு, உங்க கூட தான் இருக்காரு, உங்க செல்லில் இருக்காரு. இதோ நான் கொடுக்குறேன் பாருங்க. பார்த்துங்க மக்களே, இதை காலையில் காலையில் இந்த முகத்தில் முழிங்க. நாற்பத்தெட்டு நாள் நான் சொல்கிறது உண்மை. உங்கள் பிரச்சனையில இருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க, உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. நான் சுயநலத்துக்காக சொல்லலை, எங்களுக்கு நீங்கள் அதை செய்வீங்க இதை செய்வீங்க, கோயிலுக்கு அதை பண்ணுவீங்க இதை பண்ணுவீங்கன்னு சொல்லலை. நீங்கள் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் சொல்கிறேன். இந்த சொர்ணகால பைரவனை நீங்கள் வேண்டுங்க, காலையில் ஒரு முகத்தில் முழிங்க, உங்களுக்கு லட்சுமி தனம். இதோ பாருங்கள், லட்சுமி குபேரன் உங்களுக்கு லட்சுமி தனத்தை தரும் இந்த லட்சுமி. இதோ குபேரன், இதோ சொர்ணகால பைரவன் உங்கள் முன்னால். பாருங்க மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் வந்து கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய சிவாய்.